உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோக வம்சத்தை பெற்ற மகாராஜா வம்ச ராவணன் மகாராஜா வம்சத்தில் உய்த்த சிம்மத்தில் உயிர்த்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். மகம் ஜெகத்தை ஆளக்கூடிய மகத்தின் பிறந்தவர்களும் உத்திரத்தில் பிறந்தவர்களும் பூரத்தில் பிறந்தவர்களும் மகா புண்ணியவான்கள். அதனால்தான் காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லி யோக ராசியாக, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசியாக, புதையல் யோகம் பெற்ற ராசியாக, இப்பூமியில் ராஜயோக பதவிகளை அமானுஷ்யமாக பெறும் ராசியாக சிம்மராசி அமைகின்றது. பொதுவாகவே சிம்மராசியில் ஒரு குழந்தை பிறப்பெடுப்பதற்கு அது முற்பிறவியில் நல்ல கர்மா க வாங்கியிருக்க வேண்டும். அதனால்தான் முற்பிறவியில் சித்தர்களின் அருளாசையும் ரிஷிகளின் அருளாசையும் மூதாதையர்களின் அருளாசையும் பெற்றவர்களால் மட்டுமே இப்பிறவியில் மகம் பூரம் உத்திரத்தில் அவதாரம் செய்த முடியும். இவர்கள் அவதார புருஷர்கள் என்றே நாம் கூறலாம். ஏனெனில் உலகத்தில் நவக்கிரகங்களில் தலைவன் பாஸ் என்று அழைக்கப்படுவர் சூரியன். தெய்வங்களில் மிகவும் பெரியவர் என்று அழைக்கப்படுகிற அப்பன் சூரிய பகவானுக்கு அனுக்கிரகம் பெற்ற சிவபெருமான். அப்படிப்பட்ட நவக்கிரகங்களில் ஒளி நாயகனான் அழைக்கப்படும் சூரிய பகவானே உங்களுக்கு ஒளியின் நாயகனாக, உள்ளத்தின் நாயகனாக, இயக்கத்தின் டைரக்ஷனாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட சிம்மத்தில் பிறந்த நீங்கள் மத்திய வயது தான் உங்கள் வாழ்க்கையில் வரும். ஏனெனில் மேஷம் பத்து, ரிஷபம் இருபது, மிதுனம் முப்பது, கடகம் நாற்பது, சிம்மம் அறுபது, ஐம்பது என்று சொல்லக்கூடிய இந்த சிம்மராசியில் சூரியன் வருவதற்கு ஐம்பது ஆண்டு ஆகும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் முப்பது இருபது நாற்பது வயதுக்குள் தாய் தந்தையில் கட்டுப்பாட்டுக்குள் தான் இருப்பார்கள். நாற்பத்தஞ்சு ஐம்பது வயது இவர் தானே முயன்று தானே காலூன்றி உலகத்தில் சாதிக்கக்கூடிய நேரத்தை இப்பிரபஞ்சம் கொடுக்கும். ஏனெனில் மதியம் இரண்டு மணி ஒரு மணிக்கு தான் சூரிய பகவான் ஒளி வானின் மத்திக்கு வரும். அதை போல் இவருக்கு இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருடத்திற்குள் உலகத்தில் உள்ள இவர்கள் ட்ரைனிங் அப்ரண்டிஸ் என்று சொல்லக்கூடிய பயிற்சி முறையை தான் இந்த உலகம் இவர்களுக்கு கொடுக்கின்றது. பலவித தோல்விகள், ஏமாற்றங்கள், இழப்புகள், அவமானங்கள் எல்லாம் இவர்களுக்கு பாடமாக அமையும். இந்த இழப்புகளே இவர்களுக்கு யோகமாக, ஏமாற்றங்களே இவர்கள் வாழ்க்கை வெகுமானமாக, இவருடைய கடன் பிரச்சனைகளே இவர் வாழ்க்கையை குபேர தனயோகமாக மாறப்போகின்றது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரியவன் தனுராசிக்குரிய பெருந்தனக்காரவன் குரு பகவான். காலபுருஷனுக்கு பத்து கூடிய சனீஸ்வர பகவானே பத்து கூடிய கர்மாதிபதியே ஆகின்றார். அப்படி பார்க்கும் பொழுது சிம்ம ராசியில் பிறந்து அமாவாசையில் பிறந்தவருக்கு நோட் பண்ணிக்கொள்ளுங்க, சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை யோகத்தில் ஐந்தாம் வீட்டில், அதாவது காலபுருஷன் நான்குக்கும் ஐந்துக்கும் இணைந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்று அந்த அமாவாசையத்தில் சூரியன் சந்திரன் சிவசக்தி யோகத்தில் அமைந்து அவற்றை காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பெரும் தனக்காரன், நவக்கிரகங்களின் நாயகன், சூரிய பகவானுடைய காதலி என்று கூட கூறலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் மேஷராசியில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஒன்பதாவது பார்வையை ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது அபூர்வ தனயோகம். பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கடகராசியில் உட்கார்ந்து அவருடைய ஏழாவது பார்வையை இந்த பத்தாம் வீடு மகராசியை பார்ப்பது அபூர்வ தனயோகம். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பது கூறியவரும் பத்து கூறியவரும் தத்தம் தத்த வீட்டை பார்க்கும் பொழுது இந்த வீடுகள் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் கிரகம் இல்லாவிட்டாலும் இது பூர்வ புண்ணிய யோகம் பெற்றதனால் ராஜயோகம் பெறுகின்றது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்குரியவர் புதன் பகவானே வருகின்றார். இந்த புதன் பகவான் கன்னியில் அதிஉச்சம் அஸ்தம் ஜாரம் பெறும்போது புஸ்தம் புஷ்கர்ணவாம்சம் பெறுகின்றார். அப்பொழுது இவர்கள் கவர்ச்சியான காந்த பேச்சை உடையவராகவும், அடுக்குமொழி பேசும் அற்புத வசனம் பேசும் ஆத்மாக்களாகவும், நகைச்சுவை வல்லவராகவும், திரைப்படத்துறைக்கு பாட ஏற்றும் மன்னராகவும், அனைவரையும் கவரக்கூடிய பேச்சாற்றல் மிகுந்தவராகவும் இந்த புதன் இவர்களை ஆக்கிவிடுவார். பன்னிரெண்டாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் ஆறு கூடிய பன்னிரெண்டில் மறுபோது விபரத ராஜயோகத்தை பெற்று அவர் புனர்பூசம் நான்கு என்று சொல்லக்கூடிய புஷ்கரநாமாம்சம் பெறும் பொழுது இந்த சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் இரண்டு பன்னெண்டில் இரண்டு கோள்கள் புஷ்கரநவாம்சம் பெறும் பொழுது இந்த சூரியனும் சந்திரனும் வலு அதிகம் அடைகின்றது. ம அதாவது மிகப்பெரிய சூட்சம யோகம் இந்த சூரியனும் சந்திரனும் பெறுகின்றது. சந்திரன் நாளை திக்பலம் பெறுகிறார். ஆக மொத்தத்தில் இப்படி அமைந்த ஜாதகருக்கு ராகு என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு இப்பிறவியின் யோக பலன்களை கர்மாவை ஒரு மனிதனுக்கு அனுபவிப்பதற்கு தான் ராகு ஒரு ஜாதகத்தை கட்டத்தில் வருவார். அந்த இடத்துல விருச்சகத்தில் ராகு உச்சம் பெற்ற ஒரு ஜாதகரும் புஷ்கரநவாம்சம் பெறுகிறார். அதுவும் விசாகம் நாலு, அதாவது குரு பகவான் சரம். அப்ப சிம்மராசிக்கு ஐந்து கூடிய எட்டு கூடிய குரு பகவான் சரம், எட்டு என்று பணபர சூதரம். அப்ப எட்டாம் இடம் என்று சொல்லும் பொழுது மீனமேடு வெளிநாட்டு வருமானம், வெளிநாட்டு உயில் வருமானம், லாட்சி வருமானம், புதையல் வருமானம், திடீர் பணவரவு யோகத்தை கொடுக்கூடிய இடமும். ஐந்து என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தின் குருவர்னாலும் குழந்தைகளை அருளினாலும் எதிர்பாரா தனவர்னால் இவர்கள் பணவரவை பெற்று வெகு ராஜாவை வரப்போறாங்க. இப்படிப்பட்ட ராகு இந்த ஜாதகருக்கு ஆறாவது திசையாக வந்தால் அபூர்வ தனயோகத்தை இவருக்கு இந்த ஜாதகருக்கு கொடுத்துவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த என்று வரும் பொழுது சந்திரனுக்கு இரண்டாம் வீடு புதன், மூன்றாம் வீடு துலாம் வீடு, நான்காம் வீடு செவ்வாய், ராகு விருச்சக வீடு. அது செவ்வாயின் ஆட்சி வீடு, ராகுவின் உச்ச வீடு. பாதாள திறவுகோள் ரகசியங்களை பணபர ரகசியங்களை அதிகம் மறைத்து வைத்திருக்கும் வீடு. அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் அம்சத்தில் இந்த ஜாதருக்கு மேஷ வீட்டில் செவ்வாய் குரு சந்திரனுடன் இணைந்திருக்கார். இருக்கும் பொழுது குருமங்கள யோகமும் குருச்சந்திர யோகமும் பெற்று மிகப்பெரிய தனயோகம் பெற்றவராய் மாறிவிடுவார். இப்படிப்பட்டவருக்கு அம்சம் என்று சொல்லக்கூடிய இந்த ஜாதருக்கு கடகராசியிலேயே சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அமைவார். பணபரமுக்கு மிகுதியில்லாமல் அள்ளி கொடுப்பார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவர் என் அப்பன் பழனியப்பன் என்று சொல்வது போல முருகப்பெருமானின் திருவருளும் ராகு பகவானின் அனுக்கிரகம் பெற்று இந்த பதினெட்டு வருட காலங்கள் இந்த ராகு திசை இந்த ஜாதக எண்ணிவிடாத திறவுகோள் ரகசியங்களை பெற்றுவிடுவார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவாம் என்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த நான்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் ராகு வரும் பொழுது அந்த ராகு உஷாரும் பொழுது யோக பலனை தருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த சூரியன் சந்திரனோடு இந்த ஜாதருக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப லக்னத்தில் பிறந்தவருக்கு லக்னாதிபதி என்று சொல்கிற சிம்மத்தில் அமைந்து, பொதுவாகவே லக்னாதிபதி உட்கார்ந்திருக்கு வீட்டின் அதிபர் ஆட்சியாகவோ உச்சியாகவோ இருந்தார் அந்த ஜாதகர் மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ் பெறக்கூடியவராக இருப்பார். அந்த வகையில் இந்த சிம்மராசியில் பிறந்தவருக்கு சூரியன் சந்திரன் சுக்கிரன் என்று சொல்ல விதி கதி மதி, இந்த ரிஷப லக்னத்தை பிறந்தவர் விதி மதி கதி நான்கில் உட்கார்ந்து கொண்டு இந்த ரிஷப லக்னத்துக்கு இரண்டில் யோகாதிபதியும் பன்னிரண்டில் ராஜ சனீஸ்வர பகவானும் அமைவது அபூர்வ தனயோகம். இந்த சனி பகவானுக்கு பத்தாம் எட்டில் ராஜயோககரமான குரு அமைவது மிகவும் ராஜாங்க கஜானாவை ஆட்டி படைக்கக்கூடிய யோகம். இந்த யோகம் எப்பொழுது வேலை செய்யும்? இந்த ஜாதகருக்கு ஐம்பது வயதுக்கு பிறகு குரு புத்திக்கு பிறகு ராகு திசையில் குரு புத்திக்கு பிறகு இவருடைய வாழ்க்கையில் படிப்படியாய் முன்னேறி மிகப்பெரிய ராஜாவாய் அனைவரும் போற்றக்கூடிய ரோஜாவாய் அரசியல், தொழில்துறை, வெளிநாட்டு வருமானம், பல வழிகளில் வருமானம், ஆளடிமை ஐஸ்வர்யம், மிகப்பெரிய தனயோகங்கள், மிகப்பெரிய சூப்பர் தனயோகத்தை கொடுத்து குபேர தள்ளி ராஜயோகத்தை கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இது யாரும் மாற்ற முடியாது. ஏனெனில் இந்த ஜாதகருக்கு அம்சம் என்ற அம்சாலக்கணத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்கணத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரனும் பானமைந்தன் சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து விடுவாங்க. அப்ப சுக்கிரன் சனி ராகு இணைந்து ராகு திசை நடந்தால் சொல்ல வேண்டாம், பணத்திற்கு லட்சங்களை புழங்கும் ரூபா திடீரென்று கோடிகளில் புழங்குவ திடீரென்று பல கோடி ரூபாய் புழங்கக்கூடிய நேரமும் பல கோடி ரூபாய் பல வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய நேரத்தையும் இந்த ராகு பகவான் இவர்கள் வாழ்க்கை கொடுப்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இப்படிப்பட்ட பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தா சில நூறு ஜாதகங்களே அமையும். அந்த வகையில் இவர்கள் முற்பிறவியில் செய்த நல்ல கர்மாவின் பலனாக இப்பிறவியில் நல்ல திரவுகோள் ரகசியங்களை பெற்று இப்பிறவியில் இவர்கள் ராஜாவாய் வாழ்ந்து மற்றவருக்கும் உதவி செய்து மிகவும் என்று முத்த ரோஜாவாய் வாழ்ந்து மிக பெரும் ராஜாவாய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.